அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் வந்து பாரதி கண்ணம்மா வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு, பயங்கரமாக சூப்பராக போச்சு. நல்ல சீரியல், நிறைய நிறைய அவார்டு வாங்கின சீரியல், டிஆர்பியில் வந்து நம்பர் ஒன் இடத்துக்கு வந்த சீரியல் அப்படிங்கிறது எவ்வளோ பெருமை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ சா ஈவினிங் வந்து ரிப்பீட்டடாக வந்து சிந்து பைரவியும் அப்போ கண்மணி போடுறாங்க. அந்த அன்புடன் கண்மணி, அந்த கண்மணியும் சிந்து பைரவியும் என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு அது ரிப்பீட்டடாக போடுறதுனால தூக்கிட்டு சாயந்தரம் அஞ்சு டு ஆறு ஒரு மணி நேரமாக வந்து பாரதி கண்ணம்மா போடுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. பாரதி கண்ணம்மா நல்ல சீரியல் தான், சூப்பர் சீரியல், அது மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பாரதி கண்ணம்மா வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ அவார்டு வாங்கினது, நிறைய ட்ரெண்ட் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் ஓப்பனிங்கில் இருந்து பார்க்காதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம பிரவீன் சார் வந்து சூப்பராக இந்த சீரியலை வந்து டைரக்ட் பண்ணியிருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபஸ்ட்டு இந்த கண்ணம்மா நடித்தாங்க இல்லையா, அப்போ செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து இருந்தது அந்த சீரியல். வந்து இப்போ வந்து ரிப்பீட்டடாக கொண்டு வராங்க அப்படிங்கிறதா. இப்போ ரிப்பீட்டடாக வந்து யூடியூப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் ஒன்று, அதுக்கப்புறமா வந்து நிறைய நிறைய சீரியல்லாம் வந்து போட்டாங்க. அது எந்த அளவுக்கு நிறைய பேர் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து இந்த பாரதி கண்ணம்மா வந்து இப்போ போடலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தாங்க அப்படின்னா வந்து தான் அந்த சீரியலை வந்து மறுபடியும் போடுவாங்க, இல்லாட்டி போட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா சாயந்தரம் அஞ்சு டு ஆறு அப்படிங்கிற போது ஃப்ரீ டைம் தான் இல்லையா, உட்காந்து பார்ப்பாங்க. இப்போ சிந்து பைரவி சரி, இந்த கண்மணி சரி, எதுக்கு மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி தெரில. டைம் சேஞ்சு, அதாவது டிஆர்பி எதுவும் வரலையோ என்னமோ அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு பாரதி கண்ணம்மா போடுறது எந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருக்கும், எந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? பாரதி கண்ணம்மா வந்து நல்ல சீரியல். ஸ்டார்டிங்கில் அவ்வளோ நல்லா இருந்தது, பார்த்தோம், நம்மளும் என்ஜாய் பண்ணோம். இனிமேல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. ஆனால் இன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, இன்றைக்கி இருந்து பாருங்கள் பார்க்காதவங்கெல்லாம், சரிங்களா? டிஆர்பி வந்தால் கண்டினியூஸாக போடுவாங்க, இல்லை அப்படின்னா வேறு சேனல் வேறு சீரியல் மாற்றுறது கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது. தென்றல் வந்து என்னை தொடும் இந்த மாதிரி சீரியல்லாம் இருக்கு இல்லையா? நம்ம கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த சீரியல் ஓகேவா இல்லை வேறு சீரியல் எதுவும் போடுவாங்களா அப்படின்னு. ஏன்னா விஜய் டிவியில் இருக்கிறவங்க நிறைய அதாவது டிஆர்பி வந்தால் விட்டு இதுவே போடுவாங்க, இல்லைன்னா தூக்கிடுவாங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். சேனலை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளவோ விஷயங்களை பார்க்குறாங்க இல்லையா, அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இது இந்த சீரியலே ஓகேவா இல்லை வேறு சீரியல் எதுவும் போடணுமா அப்படின்னு சொல்லுங்கள். அது நிறைய இது டிஸ்கஷனில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, பார்ப்போம், சரிங்களா?